இல்ல, சில பேருக்கு ஸ்கூல்ல படிக்கும் போது டீச்சர் ஏதாவது திட்டினா வந்து அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவாங்க. டீச்சர் கிட்ட ஏதாவது பாடம் சரியா புரியலன்னா டவுட் கேட்போம். அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்றோம்னா அந்த பொண்ணை எப்படி என்ன லவ் லெட்டர் எழுதுறோம்னு ஃப்ரெண்டு கிட்ட டவுட் கேட்போம். அதே மாதிரி தயவு செஞ்சு இனிமே ஏதாவது நடிகர்களோ நடிகைகளோ அவங்க வாழ்க்கையை பத்தி ப்ரொடியூசர்ஸோ டைரக்டர்ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் இருந்தா தயவு செஞ்சு ஒரு ஃபோன் கால் தான். I am just one phone call away. இல்லைன்னா என் மேனேஜர் இருக்காப்புல, இல்லை எப்படி I am available. ஒரு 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 டவுட் இருந்தா கேட்டு நீங்க என்ன வேணாலும் எழுதிக்கலாம். உங்க கற்பனைகளை தான் இயக்குநர்கள் கொடுத்துருங்க. இயக்குநர்கள் தான் அந்த கிரியேட்டிவிட்டி வேணும். உங்க கிரியேட்டிவிட்டி வந்து நீங்க உங்களோட வச்சுக்கோங்க. விஷாலுக்கு வந்து போதை அடிமை ஆயிட்டாப்புல, நரம்பு தளர்ச்சி. அப்புறம் ஒரு டாக்டர் வேற ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த ஆள் டாக்டரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா அந்த டாக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு. ஆனா எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு கற்பனை உலகத்துக்கு கொண்டு போய் அதுல ஒரு பாசிட்டிவிட்டி என்னன்னா எனக்கு காட்டி கொடுத்தது ஒரு விஷயம், how many people love me. So I really thank those.